ராக்கி ஹாய். சாப்பிட்ணும் ஆனந்த், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னை கௌதம். அப்படியே செல்லக்குட்டி பார்க்கலாம்ப்பா. ஹாய் சூர்யா. கவின். மார்னிங் வீட்டில் வந்து தோசை சாப்பிட்டேன், சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்ணும். பேர் என்னது? தனுஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? காதல் கண்ணன் சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? ஃபேஸ் தெரியலையா? ஃபேஸ் தெரியாது. பேய் மாதிரி ஒரு ஃபேஸ் தெரியுதா? நான் தான். யாரும் பயப்பட வேணாம். எனக்கு பிறந்தநாளே இல்லையேப்பா. எனக்கெல்லாம் பர்த்டே இல்லை. பாட்டு பாடணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எனக்கெல்லாம் பாடவே தெரியாது. சென்னையிலையா? சென்னையில் வீட்டில்.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா யுவின். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அவர் ஏதோ மாற்றி சொல்கிறாரு. இல்லைப்பா, பாட்டெலாம் பாட மாட்டேன். செல்லக்குட்டி, உங்கள் அம்மாவை அனுப்புடா டேய் கணபதி, போட்டால் போச்சு. Okay, nice. Yuvin, இதெல்லாம் ஒரு கேள்வியா? ராயபுரம். டைம் அவுட்டு கொடுப்பா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்துரு. கிஷோர்னு ஒரு ஃபேக் ஐடி இருக்கான் பாரு, டேஷ், அவனையும் கொடு. அடங்க மாட்டானுங்க இவனுங்க. என் கூட ஒருத்தவங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் இருப்பார், வேறு யார் இருப்பா? ஆமாம் பிரபு, கரெக்டாக சொன்னீங்க. எஸ், இவனை டைம் அவுட்டு கொடுங்கப்பா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுங்க இந்த கம்முனாட்டியை, ஃபேக் ஐடியை. காதல் கண்ணன், ஏன் கமெண்ட்டை டிலீட் பண்ணுற? டைம் அவுட்டு கொடு.